அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா.கவிப்பிரியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, செட்டிமாங்குறிச்சி. ஆத்திச்சூடி, ஔவையார். கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணினத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிவு, அவ்வியம் பேசு, ஆக்கம் சுருக்கு, கன்றென்று சொல்லு, அப்போல் வளை, தண்ணீர் நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இரக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவே, பருவத்தே பயிர்த்து, நன்பறித்து உண்ணு, இயல்பு அல்லாதன செய்யின் அரவம் ஆட்டு, இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசு, அழகு அல்லாதன செய்யின் இளமையில் கள், அறனை மறவே, வணங்கல் ஆடு, கடிவது மற, காப்பது விரதம், இன்மைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடிப் பிரியல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவே, கொல்லை விரும்பு, கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெல், சான்றோர் எனத் இரு, சித்திரம் பேசு, சீர்மை மறவே, சுளிக்கச் சொல்லு, சூது விரும்பு, செய்வன திருத்தச் செய், சேயிடம் அறிந்து செய், சையெனத் திரியில், சொற்றொடு படு, சோம்பித் திரியில், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிபணி, தீவினை அகற்று, துன்பத்துக்கு இடம் கொடேல், தூக்கி வினைசெய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒற்றி வாழ், தலைச்சொல் கேளேல், தொன்மை மறவே, தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடே உபதேசி, நிலையில் பிரியேல், நீர் விளையாடு, உண்மை நுகரேல், நூற்பல கல், நெற்பயிர் விளைத்து, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகு, நொய்ய உரையில், நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றுவாய், பூமி திரட்டு உண், பெரியாரைத் துணைக்கொள், பேதைமை அகற்று, கயலோடு இணங்கு, கயலோடு இணங்கு, பொருதானைப் போற்றுவாய், போர்த்தொழில் புரி, மனந்தடு மாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைப்படச் சொல்லேல், நீரும் இறங்கு, முனைமுகத்து நில்லேல், மூப்பரோடு இணங்கு, மெல்லிநல்லார் தோற்றேல், மேன்மக்கள் சுளுக்கு, மனைவிழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முறி, வல்லமை பேசு, வாது முற்கூறு, வித்தை விரும்பு, வீடு பெற நில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடி வாழ், வெட்டெனப் பேசு, பேணி வினை செய்யில், வைகறைத் துயிலெழு, பொன்னாரைத் தேடு, ஓரம் சொல்லு. நன்றி, வணக்கம்.